ப்ராப்ளம் என்னென்னா, புத்தகம் இருக்கிறவங்களுக்கு நேரம் கிடையாது, நேரம் இருக்கிறவங்களுக்கு புத்தகம் கிடையாது. அதுதான் என்ன பண்ணால், முதல்ல அதை இமேஜ் ஃபைல்ஸாக ஆக்கி ஒரு சர்வரில் போட்டு உலகத்தில் எவரும் பயன்படுற மாதிரி அப்படி தான் செஞ்சிட்ருக்கோம். It's called distributed proof ரீடிங்னு பேர். அதில் தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ என்ன செய்யறதுக்குப்பட்டா, அவர் கூறியது போல தான் மதுரை திட்டங்கள் நூல்களை தேட முடியுமா என்று. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாக நான் இப்பொழுது அதை செய்யலாம். Actually today you can have the whole database on U S B key. எனக்கு நேரமில்லை, ஆனால் மதிய உணவு நேரத்தில் எவருக்கேனும் விருப்பம் என்றால் நான் காமிக்க முடியும். ஒரு யூஎஸ்பி கீயில் நீங்கள் முந்நூறு நானூறு நூல்களையும் எடுத்துக்கொண்டு சென்று மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு இணைய வசதி இல்லாமலேயே நீங்கள் அதை தேட முடியும். குறிப்பிட்டாக திருக்குறளில் சிலர் எனக்கு எழுதுவார்கள், மாலை மணிவண்ணா என்ற ஒரு பாடல் எனக்கு வேண்டும் என்று, எங்கே இருக்கிறது தெரியாது. Thirty seconds you can. அதாவது போன ஆண்டு பல்கலை பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் வாசுரங்கநாதன் நான் இரண்டு ஆண்டுக்கு இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அவர் எட்டிமாலஜி ரிசர்ச்சுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஏன்னா மதுரை திட்டத்தில் சங்ககால நூல்களிலிருந்து பக்தி பீரியட் பதினஞ்சு இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் நூல்கள் இருப்பதனால் ஒரு குறிப்பிட்ட ரூட் வேர்ட்ஸ் அதை எடுத்துக்கொண்டு அதை யார் பயன்படுத்தி இருக்கின்றார்கள், எந்த நூலில் இருக்கின்றது என்பதை சுலபமாக தெரிந்து கொள்ள முடியும். எட்டிமாலஜி என்பது evolution of words with time. So அது முன்னெல்லாம் சிலப்பதிகாரம் தெரியலன்னா சிலப்பதிகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தை பயன்படுத்த இருக்கிறதா இல்லையா என்று தெரியாது. ஆனால் இன்று it's today it's trivial. You can have the whole thing on U S B stick and you can do it offline. It's very trivial way. And ரெண்டாவது அது பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாநாட்டில் எனக்கு வேணும், ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு விருப்பம் என்னன்னா, எல்லாருக்கும் ஒரு U S B key project Madurai searchable database போட்டு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் எனக்கு வேலை பொழுதுனால அதை செய்ய முடியல. ஆனால் எல்லாருக்கும் அந்த சிடி போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ மதுரை திட்ட e-text whole in P D F and H T M L, they are in the C D. But maybe next Tamil மாநாட்டில் we will put a U S B key with the whole searchable database.
மேலும் ஒரு நிமிடம்.
And அது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, மொபைல் பிளாட்ஃபார்மில் now we have so many P D A. அதில் எப்படி Tamil இலக்கியங்களை நான் ட்ரெயினில் போகும்போது படிக்க முடியுமா கல்கி நாவலை அப்படின்னு அதுக்கு தான் செஞ்சிட்ருக்கோம். அதை எனக்கு பல வருஷமாக I don't have Kindle, Amazon. So we pack and I been working with somebody else to proofread them and test them. So எங்களுடைய பிளான் என்னன்னா, in another one or two months Project Madurai will have another section where you can download directly P D F for use in uh, Sony or uh, Kindle or Amazon. So you can download them and you can have them on your P D A. And uh, so with that, maybe I thank you. I'll be happy to answer any questions.
அருமையான கட்டுரை. டாக்டர் கல்யாண் அவர்களுக்கு அதிகமான அனுபவம், அதாவது கணினி தமிழில் கணினி பற்றிய ஆய்வுகள் தொடங்கிய காலத்திலிருந்து பல்வேறு முயற்சிகளில் சுயமாக ஈடுபட்டு வந்தவர். ஆக அவருடைய அனுபவங்களெல்லாம் சொல்வதென்றால் இந்த இருபத்தைந்து நிமிடங்களுக்குள் சொல்ல முடியாது. ப்ராஜெக்ட் மதுரை திட்டத்தை பற்றியும் நாம் பேச முடியாது. இருப்பினும் இந்த அடுத்த ஐந்து நிமிடங்களுக்கு இந்த கட்டுரை தொடர்பான கேள்விகளை மாத்திரம், மற்ற கட்டுரையாளர்கள் வேண்டாம், இந்த கட்டுரையாளர் தொடர்பான கேள்விகளை மாத்திரம் இப்பொழுது நீங்கள் கேட்கலாம். அதற்கு பிறகு நான்கு கட்டுரையாளர்கள் பற்றி படைத்த கட்டுரைகளில் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் அவற்றை பற்றி நாம் கலந்துரையாடலாம்.
கல்யாண், இந்த Tamil நூல்களில் எங்கெங்க யார் யார் பதிப்பதிச்சிருக்காங்கன்னு அந்த அந்த தரவுகளை திரட்டுறதுக்காக அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் வெளியிடலாம். ஐஎஸ்பிஎன் கோட் இருக்க போல தமிழில் வெளிவர எல்லா நூல்களுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட எண் குறி குறிப்பிட்டது மட்டும் இல்லாமல் ஒரு பார்கோட் மாதிரி போட்டாங்கன்னா அதில் வந்து யார் எழுதுனது, எந்த பதிப்பகம், எந்த காலகட்டம் அப்படின்னா வந்து யாராவது ஒரு இது இருக்கு இல்லையா, நம்ம பிடிஏ ஃபோன் இது கேமராலேயே அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்கேன் பண்ணிட்டா கூட we can automatically process it. அதே நம்ம வந்து இன்ஃபிட் வழியாக ஒரு ரெக்கமெண்ட் ஒரு ஸ்டாண்டர்டாக பதிவு பரிந்துரை கொண்டு
Yeah, பண்ண வேண்டியது. I fully agree with you. Actually என்னன்னா, என்னுடைய மனைவி அங்கே சுவிட்சர்லாண்டில் அங்கே குளோபல் லைப்ரரின்னு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்பான்சர்ட் மல்டிலிங்குவல் லைப்ரரி ஒன்று இருக்குது for the immigrant population. Switzerland, we have people from seventy countries. And so my wife, she works voluntary there. அதில் ஒரு தடவை அவங்க பேசிகிட்டு இருக்கும்பொழுது அங்கே டேரக்டர் என்ன சொன்னாங்க, ஒய்ஃபுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்ச விட்டு இப்போ தமிழில் ஒரு நாலாயிரம் புத்தகத்துக்கு மேலே அங்கே சேர்த்துருக்காங்க. ஏன்னா அங்கே ஸ்ரீலங்கன் Tamil நிறைய பேர் இருக்காங்க. அவர் முதல் கேள்வி என்னன்னா, ஏங்க நம்ம புஸ்தகத்தில் பின்னால் தெரியாது, there is no barcode, no I S B N number. இப்போ தான் கடைசி even author data, the Library of Congress K catalogue data இப்போ தான் ஒரு ஐந்து வருடமாக தான் உள்பக்கம் பிரிண்ட் பண்ணுறாங்க. முன்னால் அது கூட கிடையாது. ஸோ அதனால் Tamil தெரிஞ்சவங்க யாரான இருந்தால் தான் அந்த புக்கை இண்டெக்ஸ் பண்ண முடியும். So your suggestion to have a dedicated uh, barcode for Tamil, it should be the thing.
ரெண்டு ரெண்டு பண்ணலாம். ஒன்று வந்து இனிமே வர புத்தகங்களுக்கு வந்து இன்ஃபிட் மூலமாக ஒரு இது இனிமேல பதிப்பிக்கிற நூல்களுக்கெல்லாம் வந்து உத்தம வழியாக ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் நம்ம பரிந்துரைக்கலாம். ஏற்கனவே இருக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று எழுதிடலாம். எழுதிட்டு நீங்கள் இந்த டேட்டா என்டர் பண்ணிடுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக இந்த பார்கோட் ஜென்ரேட் பண்ணிவிடும். ஐஎஸ்பிஎனுக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் அவங்க தான் அப்ளை பண்ணணும்.
அது அதுக்கு வந்து unless they allow us to apply on their behalf, we cannot do it.
You can have a parallel standard.
ஆமாம், ஓ ஐஎஸ்பிஎன்க்கு ஈக்குவலண்ட் மாதிரி நம்ம இன்ஃபிட் ஸ்டாண்டர்ட் ஒன்று உருவாக்கிடலாம். So that we probably should have a committee to do that.
No, but actually we, with uh, digital library, one of the things which I've been telling privately to many libraries, digital library ஏன் இல்லை, கேட்டலாக் ஏன் இல்லைன்னாக்கா திருப்பி எல்லாத்தையும் இண்டெக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது ஒரு தேவையாக இல்லை. ஏன்னா இப்போ பெர்க்லி லைப்ரரி ஆஃப் காங்கிரஸில் இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகம் இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டாயிரம் புக்கு டிஜிட்டல் கேட்டலாக் இருக்குது. நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு எக்ஸல் ஃபைல் எதில் வேணும் சொல்லுங்கள், ஆக்சஸ் வேணுமா அப்பா, I can give you the database. நீங்கள் இல்லாத புத்தகத்தை மட்டும் சேருங்க, உங்கள் கையில் எத்தனை இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஆரம்பத்துலேருந்து எல்லா புத்தகத்தையும் போடணும். அது டிரான்ஸ்லேஷன்னா அது முப்பத்தஞ்சு லைப்ரரியில் இருக்குன்னா எந்தெந்த லைப்ரரி இருக்குன்னு லிஸ்ட்டும் வரும். ஸோ அந்த புத்தகம் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிவிட்டு, இல்லைன்னா put a new catalogue entry. So அது ஆறு மாதத்துலேயே கனிமரா லைப்ரரி எந்த லைப்ரரியோ டிஜிட்டல் கேட்டலாக் பண்ண முடியும். அதில் தான் அப்போ அது மாதிரி செய்யும் பொழுது பார்க்
சரி, இந்த கட்டுரை தொடர்பான வேறு கேள்விகள் இல்லை என்றால் இங்கு நான்கு கட்டுரையாளர்களும் இருக்கின்றார்கள். பொதுவாக அதாவது இன்றைக்கு பேசப்பட்ட இந்த அரங்கில் பேசப்பட்ட விஷயங்கள் Tamil ஆவணங்களை பற்றியது, அடுத்ததாக மின் அகராதி, ஒன்றுக்கொன்று எல்லாமே தொடர்பு இருக்கின்றது, பிறகு இணையத்தில் Tamil நூல்கள், அதற்கு பிறகு மின்னணு நூலகத்தின் ஆக்குமுறை. ஆக அனைத்துமே பொதுமக்களாகிய நாம் அனைவருமே பயன்படுத்தக்கூடியவை தான். ஆக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இந்த அறிஞர்களிடம் கேட்டு இப்பொழுது நீங்கள் சில விஷயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முதல்ல.
பல்கலைக்கழகம் இந்த பிஹெச்டி ஆய்வு தலைப்புகளை பற்றி இது வரைக்கும் ஒரு பட்டியல் எந்த பல்கலைக்கழகமும் வெளியிடலைன்னு சொன்னாங்க. நாங்கள் வெளியிட்டிருக்கோம். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் நாங்கள் வந்து எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் முனைவர் பட்டம், இந்த டாக்டர் பட்டத்தை வழங்க ஆரம்பித்தோம் நம்முடைய பல்கலைக்கழகத்தில். அன்றைக்கு ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து எங்களுடைய கல்லூரிகள் கல்லூரிகள் பல்கலைக்கழக துறைகள் அங்கே இருக்கிற அத்தனையுமே நாங்கள் வந்து பண்ணிட்டோம். என்ன ஒரு குறை அப்படின்னா இன்னும் அதை வலையில் ஏற்றலை வலையில் ஏற்றலை நூலாக இருக்குது, நூலாக it is available. ஆனால் அதை வலையில் ஏற்றலை. முடிந்தால் இந்த ரெண்டு மூணு நாளைக்குள்ளே நான் ஏற்றிடுறேன் அந்த தகவலை நான் சொல்கிறேன்.
அதில் ஒன் ஸ்மால் நோட், எனக்கு தெரிந்த வரையில் பெங்களூரில் ப்ரொஃபஸர் உர்சுன்னு இருக்காங்க. அவங்க வித்யாநிதின்னு ஒரு it's suppose to be the Indian dissertation database, like அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி you have dissertation international அமெரிக்காவில் இருக்கு. எல்லா தீசிஸ் எந்த யூனிவர்சிட்டியில் இருந்தாலும் it is index there with abstract.